திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடர்ந்து காங்கிரசும் தன்னோட அதிருப்தி குரலை பகிரங்கமா வெளிப்படுத்தி இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுக அழைப்பதா அறிவிச்சார் அக்கட்சி தலைவர் திருமாவளவன். தற்போது பரமக்குடி இமானுவேல் சேகரனார் குருபூஜை விழாவில் உரிய பாதுகாப்பை போலீஸ் வழங்கலைன்னு பகிரங்கமா திமுக அரசை விமர்சிச்சிருக்காரு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையில காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டணி அமோக வெற்றியை பெற்றது. இதே விசிக, மதிமுக, இடதுசாரி கட்சிகள் தான் 2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணி என்ற பெயர்ல தேமுதிக தலைவராக இருந்த விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி திமுக வெற்றியை தடுத்திருந்தாங்க. ஆனாலும் திமுக தலைமை வலிமையான கூட்டணியை உருவாக்க இந்த கட்சிகளை அரவணைச்சு கொண்டது. இதே கூட்டணி லோக்சபா தேர்தலையே சந்திச்சு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருந்தாங்க. அதே நேரத்தில் 2021 சட்டசபை தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பகிர்ந்து கொடுப்பதில் திமுக கராராக இருந்தது. அது அப்போது சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. இன்னொரு பக்கம் பாஜகவோட அதிமுக கைகோர்த்து நின்றிருந்தது. பின்னர் விலகுவதா அறிவிச்சாலும் இரு கட்சிகளிடமே திரைமறைவு உறவு இருப்பதா சந்தேகப்பட்டது. இதனால திமுக கூட்டணி கட்சிகள் பாஜக சார்ந்த மதவாத கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு திமுக கூடயே இணைஞ்சிருந்தாங்க. ஆனா 2026 சட்டசபை தேர்தல் களம் அப்படியானதாக இருக்க போவதில்லை. அதிமுக பாஜக இடையான உறவு முறிஞ்சது முறிஞ்சதுதான். இரு கட்சிகளும் கடுமையாக மோதி கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் கருணாநிதி சிலை திறப்பு, கருணாநிதி நாணயம் வெளியீடு என அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பாஜகவோட நெருக்கம் காட்டுவதா விமர்சனங்களில் திமுகவே காரணமாகவும் ஆகிருச்சு. அதிமுக தலைமையிலான கூட்டணிகளை தேமுதிகவை தவிர வேறு வலிமையான கட்சிகளும் இல்லை. இதனால இயல்பாகவே திமுகவின் பிடியிலிருந்து கூட்டணி கட்சிகள் வெளியேறி அதிமுக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது. அதிமுகவும் திமுகவின் வலிமையான கூட்டணி உடைஞ்சா தேர்தல் களத்துல தங்களுக்கு மிக பெரும் சாதகம் என காத்திருக்காங்க. இதனால திமுக கூட்டணியை விட்டு வெளியே வரும் கட்சிகளுக்கு தொகுதிகளை தாராளமா வாரி வழங்கவும் தயாரா இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தங்களோட அதிருப்தியை வெளிப்படையாகவே பேசி வர்றாங்க. முதல்ல விசிகா கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு பகிரங்கமா அழைப்பு விடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று பரமக்குடியில செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, பரமக்குடியில இமானுவேல் சேகரனார் குருபூஜை விழாவில் பங்கேற்க தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்காம போலீசார் அலட்சியம் காட்டுவதா பகிரங்கமா விமர்சிச்சிருந்தாரு. திருமாவளவன் இது கூட்டணி தொடர்பாக இல்லை, இது மதுவிலக்குக்காக மட்டுமே இந்த இணைந்து போராட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதுல கூட்டணி கணக்குகளும் இருப்பதாகவே பலரும் கணிக்கிறாங்க.